நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சின்ன பசங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்க கிட்ட நீங்கள் பேசுகிறீங்களா? சின்ன பசங்கன்னா உடனே நமக்கு ஒரு சந்தேகம் வருதுல்ல, நம்ம வீட்டில் இருக்கிற பசங்களா இல்லை நம்ம தெருவில் இருக்கிற பசங்களா அப்படின்னா, நம்ம தெருவில் இருக்கிற பசங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பசங்ககிட்ட நம்ம பேசி தான் ஆகணும், வேறு வழி இல்லாமல் பேசுகிறோம். பொதுவாக அந்த பக்கத்து வீட்டு பசங்கிட்டலாம் நம்ம பேசுகிறோமா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். கு அழகிரிசாமின்னு ஒரு எழுத்தாளர் தமிழில் இருந்தார். ஒரு பெரிய படைப்பாளர், அதில் சந்தேகம் கிடையாது. அவருடைய சிறுகதைகளில் சிறுவர்களோடு ஒரு பெரியவங்க ஒரு உரையாடல் பேசுகிற மாதிரியான ஒரு காட்சியை நிறைய இடங்களில் வைப்பார். ஒரு சிறுகதையில், அவருடைய சிறுகதை கு அழகிரிசாமி அவருடைய ஒரு சிறுகதையில் ஒரு இளைஞன், ஒரு வயசு பையன், அவர்கிட்ட அந்த பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பசங்கள்லாம் அவர்கிட்ட நிறைய பேசுகிற மாதிரி, அவர் ஓய்வாக இருக்கும் பொழுது ரொம்ப அந்த அந்த மாமா போய் பார்க்கலாம், அவர்கிட்ட பேசலாம், அவர் நமக்கு புத்தகம்லாம் பரிசு கொடுப்பாரு, இது போல் விஷயங்களை அவருடைய சிறுகதையில் காட்சிப்படுத்தியிருப்பார். அது ஒரு காலகட்டத்தில் அப்படி சிறுவர்களோடு பக்கத்து வீட்டில் இருக்கிற அண்ணன் அக்காலாம் பேசின காலங்கள் இருக்குது. உங்களுக்கு இப்போ நான் சொல்லும்பொழுது உங்களுடைய சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்திருக்கும். நம்ம இப்போ அது போல் சின்ன பசங்கிட்ட பேசுகிறோமா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒருவேளை நம்ம அப்படி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம், அதை விட்டுறக்கூடாது. எல்லாருக்குமே அந்த ஒரு பாட்டு கூட இருக்குல்ல, கண்ணம்மா கண்ணம்மா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அதில் அந்த சின்ன பையன் அந்த டீச்சர்கிட்ட காட்டுற அந்த அன்பு யோசிச்சு பாருங்கள். அப்புறம் வாழை படத்தில் அந்த சின்ன பையன் அந்த டீச்சரை மட்டும் கொடுத்த ஒரு முக்கியத்துவம், இது போன்ற உணர்வுகள் எல்லாம் எல்லா எல்லாருக்கும் சின்ன வயசில் ஒரு பெரியவங்க மேலே ஒரு அன்பு இருந்திருக்கும். அது ஒரு தெய்வீகமான அன்பு. ஏன்னா ஏன்னு தெரியாது, அவங்கள பிடிக்கும் நமக்கு. இது ஒருவேளை கு அழகிரிசாமி அவருடைய சின்ன வயசில் நிறைய அண்ணன் அக்கா இவங்க இவங்க இவங்ககிட்டலாம் நிறைய நேரம் செலவிட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் இந்த சமுதாயம் அப்படி இருக்கணும்னு கூட ஆசைப்பட்டிருக்கலாம். அதனால தான் அவருடைய சிறுகதைகளில் பெரியவங்க குழந்தை குழந்தைங்க கிட்ட அதிகமாக நேரம் செலவிட விடுற மாதிரி அவர் காட்சிப்படுத்தியிருப்பார். மிட்டாய்க்காரன் அப்படின்னு ஒரு சிறுகதை ஓரளவுக்கு சிலருக்கு தெரியும். அதன் ஆசிரியர் புதுமை பித்தன். அவர் ஒரு வியாபாரி. வியாபாரத்துக்கு போகும்போது போனி பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க குழந்தை ஒரு மிட்டாய் எடுத்து சாப்பிடும்பொழுது கோவத்தில் அவர் அடிச்சிருவார். அந்த குழந்தை அழுதுட்டுருக்கும். அவர் அதே சிந்தனையில் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருப்பார். அப்புறம் மொத்த மிட்டாயும் கீழே விழுந்து அதுக்கப்புறம் எல்லாமே வீணாயிட்டிருக்கும். அப்போ அந்த குழந்தைய அடித்தது ஞாபகத்துக்கு வரும். அப்புறம் தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு அவர் வருத்தப்படுற மாதிரி ஒரு காட்சி வரும். சிறுகதையா, அவ்வளோதான். அப்போ நம்ம கூட வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களை ஏதாவது ஒரு காரணத்துக்காக அடிச்சிருவோம். அப்புறம் நமக்கு அந்த மனிதநேயம் வரும்பொழுது, தப்பு பண்ணிட்டோமேன்னு நினைக்கும் பொழுது ஒரு நமக்கு கொஞ்சம் கண்ணீர் ஊற்றெடுக்கும், அல்லது ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி வரும். அப்படின்னா என்ன விஷயம்னா, உணர்ச்சி வசப்பட்டு குழந்தைங்களை நம்ம தண்டிக்கக்கூடாது. வள்ளுவர் கூட அதான் சொல்கிறாரு, செல்லும் இடத்து சினம் காப்பான். நம்ம நம்மளை விட வலிமை குறைவாக இருக்கிறவங்ககிட்ட கோபமே படக்கூடாதுன்றது தான் நம்ம இலக்கியம். நம்மளை எவ்வளோ பக்குவமாக வச்சுருக்கு பாருங்கள். அப்புறம் கிரேக்க நாவல் ஒன்று இருக்குது. அந்த நாவல் பேர் வந்து சொர்பா எனும் கிரேக்கன். அந்த நாவல் ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால், முதல்ல ஓஷோக்கு ரொம்ப பிடிச்ச நாவல் சொன்னாங்க. ஏன் ஓஷோ சொன்னால் நான் படிக்கணுமா என்ன அப்படின்னு நான் யோசித்து பார்த்தேன். சரி, பிடிச்சிருக்குதுன்றாங்களே அப்படி என்ன தான் இருக்குதுன்னு நம்ம அதை நான் சொல்கிற எல்லாமே அதில் பெரும்பான்மை யூடியூப்பில் ஆடியோ வழி கேட்குறது தான். வள்ளுவரே சொல்லிட்டாரு, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் எல்லாவற்றிலும் முதன்மை அப்படின்னு வள்ளுவர் சொல்லிட்டார். அப்போ நீங்கள் கேட்குறது ரொம்ப முக்கியமானது அப்படி நான் அந்த நாவல் கேட்டேன், சொர்பா எனும் கிரேக்கன். அந்த நாவல் என்ன நமக்கு பேசுது அப்படின்னா, உங்களை நான் எனக்கு பின்னாடி ஒரு தென்னை மரம் தெரியுதா? தெரியுதுங்களா? அந்த தென்னை மரம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் சின்ன வயசில் கண்டிப்பாக அதை அழகாக பார்த்துருப்பீங்க. அது உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். இந்த சொர்பா எனும் கிரேக்கன் அந்த நாவலில் வரக்கூடிய அந்த கதாபாத்திரத்துக்கு வயது வந்து ஒரு ஐம்பது வயசை கடந்த ஒருத்தவர். இன்னும் அந்த குழந்தை மனநிலையில் எல்லாவற்றையும் ரசிக்கக்கூடிய ஒரு மனிதர். அதான் சொர்பா எனும் கிரேக்கன். அது அதில் இடையில இடையில சொர்பான்ற அந்த பெயர் சொல்லிகிட்டே வருவாங்க. ஒரு சொ சொர்பாவாக நான் வந்து இந்த உலகத்தை புதுசாக பார்க்குறேன், எனக்கு எல்லாமே அழகாக தெரியுது. அங்கே இருக்கக்கூடிய அந்த காக்காவை நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறேன். என்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த கட்டடங்கள் எல்லாமே எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. நான் நேற்று தானே இந்த கட்டடத்தெல்லாம் பார்த்தேன், இன்றைக்கி நான் பார்க்க மாட்டேன். நேற்று தானே கடலை பார்த்தேன், நேற்று தானே யானையை பார்த்தேன் அப்படின்னு இல்லாமல் எல்லாவற்றையும் புதுசாக சந்தோஷமாக பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை தான் அந்த நாவல் முழுவதுமாக அந்த கிரேக்க நாவல் சொல்லுது.
அப்போது நம்ம இந்த உலகத்தை எப்படி கவனிக்கிறோம் அப்படின்றது முக்கியமானது. நீங்கள் சின்ன வயசில் யோசிச்சு பாருங்கள், ஒரு புலியை பார்த்துருப்பீங்க, எவ்வளோ ஆச்சரியமாக பார்த்துருப்பீங்க. நாளடைவில் அந்த புலியுடைய அந்த உருவம் உங்களுக்கு பழகி போனதுனால ரொம்ப சாதாரணமாக மாறிடுதுல்ல. ஒரு மனுஷன் சின்ன வயசில், அதாவது ஒரு ஆறு மாத குழந்தையாக இருக்கும்போது இரநூத்தி பதினாறு முறை சிரிச்சிருக்காங்களாம் ஒரு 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 குழந்தை பருவத்தில். நம்மளாம் சொல்லுவாங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, தேவர்கள் வந்து விளையாட்டு காட்டிகிட்டு இருக்காங்க, அதனால் தானாக சிரிக்குது குழந்தை அப்படின்னு. அந்த குழந்தை முகத்துக்கிட்ட ஒரு கிலிகிலிப்பு காமிச்சா அந்த குழந்தை வந்து சிரிக்குமா. அதே குழந்தைகிட்ட அறுபது வயசு ஆனதுக்கப்புறம் கிலிகிலிப்பு எடுத்துன்னு போய் காமிச்சா என்ன நிலைமைன்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அந்த அறுபது வயசு ஆனாலும் அந்த மனநிலை குழந்தை தன்மையோடு அவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பொருள். நம்ம பெரியவங்களாக ஆக ஆக நம்மளுடைய குழந்தை தன்மை, ரசனை எல்லாமே காணாமல் போயிடுது. அப்போது நம்ம இதில் நம்ம பார்த்த அந்த கு அழகிரிசாமியுடைய சிறுகதையில் அவர் அந்த எழுத்தாளர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் குழந்தைகளோடு நேரம் செலவிடுங்கள், இந்த உலகம் ரொம்ப அழகானது அப்படின்னு அவர் காட்சிப்படுத்துகிறாரு. புதுமை பித்தன் தன்னுடைய சிறுகதையில் குழந்தைங்க கிட்ட போகக்கூடிய கோபத்தை நம்ம குறைச்சிக்கணும், கோபப்படக்கூடாதுன்னு சொல்ல வர்றாரு. இந்த சொர்பா எனும் அந்த கிரேக்கன் அந்த நாவல் என்ன சொல்ல வருதுன்னா, இந்த உலகத்தை நீங்கள் ஒரு குழந்தையை எப்படி தொடக்க நிலையில் ரசிக்க தொடங்குச்சோ அதே மனநிலை நீங்கள் பெருசாகும் பொழுது உங்கள் கூட தொடர்ந்து வந்தால் இந்த உலகம் உங்கள் பார்வைக்கு எப்பவுமே அழகாகவே தெரியும் அப்படின்னு அந்த நாவல் பேச வருது. அப்போது நம்ம ரசனை முறையில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இந்த வாழ்க்கை ரொம்ப அழகானதுன்னு நம்ம ஒவ்வொரு முறையும் அதை நினச்சி பார்க்கணும். இன்னும் உச்சகட்டமாக சொல்லணும்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை ரசித்து சாப்பிடணும். சாப்பிட்டா அதை பாராட்டணும், நல்லா இருக்குன்னு சொல்லணும். அதான் நல்லா இருக்கு நான் ஏன் சொல்லணும் அப்படின்னு விடக்கூடாது. இந்த உலகம் பாராட்டுக்காக இயங்குது. மற்றவர்களை பாராட்டுங்கள், மன்னியுங்கள். ஜீசஸ் கதையில் சொல்லுவாங்க, நான் என்னுடைய சகோதரனை எத்தனை முறை மன்னிக்க வேண்டும், அவன் எத்தனை முறை தப்பு செய்கிறானோ அத்தனை முறை நீங்கள் மன்னிக்கலாம் அப்படின்னு அந்த கிறிஸ்டியானிட்டியில் ஒரு நம்பிக்கை. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த அழகான உலகை ரசிக்க தொடங்கலாம். சொர்பா எனும் கிரேக்கன் நாவல் போல மீண்டும் அந்த தென்னை மரத்தை ஒரு முறை பாருங்கள். நன்றி, வணக்கம்.